ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழந்தைங்க போட்டிருக்கிறது தான் சைனா சில்க்கு, சீனத்து பட்டுன்னு சொல்லுவோம்ல, அதுதான் அது. நேரடியாகவே நாங்கள் அந்த சீனத்து பட்டு சைனா சில்க்கு எப்படி செய்கிறாங்கங்கிறத நேரடியாகவே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். இதுதான் அந்த புழு பாருங்கள், உள்ளெல்லாம் இருக்குது. குக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த கூடோடயே சேர்ந்து தான் இருக்குது அது. இவங்க தான் எங்களுக்கு டெமோ காமிச்சாங்க. அவங்க கையில் நூல் இருக்குது பாருங்கள், நம்ம கண்ணுக்கே இது தெரியாத அளவுக்கு அவ்வளோ தின்னாக இருக்கும், மெல்லிசாக இருக்கும். அதை எடுத்து மேலே ராட்டையில் சுற்றி வச்சிடுறாங்க. கீழே வந்து தண்ணிக்குள்ளே அந்த புழுவெல்லாம் இருக்குது. மிஷின் போட்ட உடனே அது சுற்றும் போது கீழே இருக்க அந்த புழுவும் சேர்ந்து சுற்றுது. அந்த நூல் ஃபுல்லாக வர்ற வரைக்கும் அந்த புழுவும் சேர்ந்து சுற்றுது. அதுக்கப்புறம் அதை எடுத்து நமக்கு தேவையான அளவுக்கு பெட்டு, கவரு, தலையணி உறை, அதுக்கு கவரு, போர்வை, பிளாங்கெட்டு, ட்ரெஸ்ஸு எல்லாமே செய்கிறாங்க, டவல் எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து பின்னாடி வந்து ஷோரூம் வச்சுருக்காங்க. அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம போடுற மாதிரி ட்ரெஸ் வச்சுருக்காங்க. அந்த ட்ரெஸ் எல்லாம் நம்ம தமிழ் கல்ச்சருக்கு போட முடியாது, அந்தளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக ரொம்ப சாஃப்டாக ஃபாரின் லேடிஸ் போடுவாங்கள்ல, சினிமாலெல்லாம் போடுறவங்க, அந்த மாதிரி ட்ரெஸ் தான் அதில் நிறைய இருந்தது. போனதுக்காக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி மூணு மூணு ட்ரெஸ் மட்டும் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுவும் இல்லாமல் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அங்கே எல்லாமே. இந்த பூ கூட்டுலேருந்து புழுவை எடுத்து போட்டுட்டு அந்த கூடு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது வந்து கொஞ்ச நேரம் இப்படி மாட்டி வச்ச உடனே அது காஞ்சிருது. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் அது வந்து எப்படி ஒரு செகண்டில் காயுதுன்னு தான் தெரியல, காஞ்சிருது உடனே. அது புழு எடுத்து போடுறாங்க பாருங்கள். மறுபடியும் இந்த புழுவை மறுபடியும் வளர்ப்பாங்களா இல்லை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. நம்மக்கிட்ட போ நம்மக்கிட்டேயே அந்த கவர், அந்த க புழுவிலேருந்து எடுத்தாங்கல்ல அந்த நூல், அதை அப்படியே நம்மக்கிட்டேயே கொடுத்து அதை வந்து விரிக்க சொல்கிறாங்க. விரித்தா அது வந்து ஒரு பெட்டு சைஸுக்கு நீளமாக வந்துகிட்டே இருக்குது. இழுக்க இழுக்க பிஞ்சு போகாமல் வருது. அவ்வளோ சாஃப்டாக நம்ம இழுக்கணும் அதை. நமக்கு வந்து டைரெக்டாக நம்ம கையிலே கொடுத்து இழுக்க சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இழுக்கிறாங்கன்னு, எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. அவங்க இழுத்து காமிச்சாங்க, அதுக்கப்புறம் நம்மளை செய்ய சொன்னாங்க. பின்னாடி வந்து மூட்டை மூட்டையாக அந்த நூல் எல்லாமே பண்டில் பண்டிலெல்லாம் வச்சுருக்குறாங்க. இதுக்குள்ளேயே இவங்க வந்து ஷோரூம் வச்சுருக்காங்க. அதில் வந்து தான் இந்த பெட்டு, தலையணை இதெல்லாம் வச்சு விற்கிறாங்க. நல்லா இருக்குது அது பார்க்குறதுக்கு. அதுவும் அந்த கட்டிலுக்கெல்லாம் சைஸ் கேட்குறாங்க, சைஸ் கொடுக்குறாங்க, கிங் சைஸ், குயின் சைஸுன்னு.
இதை பிடிக்க சொல்றாங்க. எடுக்கிறியா?
பார்த்தீங்களா எவ்வளோ நீளமாக இழுக்க இழுக்க வந்துகிட்டே இருக்குது பார்த்தீங்களா. இதுவே நிறைய போட்டு வச்சுருக்காங்க அந்த மாதிரி. ஒருவேளை இது வந்து பெட்டு செய்கிறதுக்கு அப்படியே விரித்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது பார்க்கவும் நல்லா இருந்தது, ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அப்படியே தொட்டு தொட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருந்ததுங்க, நல்லா சாஃப்டாக இருந்தது. இதுதான் சைஸ் எல்லாம் காமிச்சாங்க நமக்கு. அதுக்கப்புறமா பெட்டு, தலையணை இது எல்லாமே இருக்குது. போர்வையெல்லாம் நிறைய செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஷோரூம் பின்னாடி இருக்குல்ல, அதுக்குள்ளே நமக்கு வீடியோக்கெல்லாம் அலோடு இல்லை, பர்மிஷன் இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு. குழந்தைங்க வந்து இதெல்லாம் நல்லா தொட்டு பார்த்தாங்க. அவங்க பர்மிஷனோட லைட்டாக உக்காந்தும் பார்த்தாங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுலேயே குழந்தைங்களுக்கு தொட்டில் வேறு வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய ஷோரூம் பாருங்கள், ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது, ரொம்ப அதிசயமாகவும் இருந்தது. ஆனால் இதெல்லாம் சான்ஸ் கிடச்சா போய் பார்க்கணுங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இதுலேயே குழந்தைங்களுக்கு பட்டு தூ தொட்டிலும் வச்சுருக்காங்க. நம்ம மரக்கட்டிலில் பெட்டு, போர்வை எல்லாமே குழந்தைங்களுக்கு வச்சுருக்காங்க. ரொம்ப வசதியாக இருக்கிறவங்கெல்லாம் இதை நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சில்க் சென்டரை சைனா சில்க் எப்படி செய்கிறாங்கங்கிறத நாங்கள் நேரடியாகவே பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது.
Ito.